இன்றைக்கி அமாவாசை. சரி, எனக்கு நான் கொஞ்சம் சோம்பேறித்தனம், இது மாதிரி செய்கிறதுக்கெல்லாம் சோம்பேறித்தனம். நேற்று எனக்கு மனசில் தோணுச்சு, இன்றைக்கி அமாவாசைன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா, இதுக்கு முன்னாடி போன தடவை எங்கள் அம்மா அப்பாவுடைய நினைவு நாள் அன்னைக்கு இது மாதிரி அரேஞ்ச் பண்ணேன். அரேஞ்ச் பண்ணப்போ இப்போ இதில் 786 இருக்குது பாருங்கள். அஹிம்சாவுடைய ஃபோட்டோவில் 786 500 ருபீஸ் நோட்டு வச்சேன் போன தடவை. இதில் எங்கள் அப்பாவுக்கு அதே மாதிரி 786 நோட்டு வச்சேன். ஏன்னா இதில் வந்து இதுக்கு வேல்யூ அதிகமாக, 786 ரொம்ப ரேர் நோட்டுன்னு சொல்லிட்டு கிடைக்கிறது கஷ்டம்னு சொன்னாங்க. எங்கள் அம்மாவுடைய ஃபோட்டோவுக்கு 100 ருபீஸ் நோட்டு தான் லாஸ்ட் டைம் நான் வச்சுருந்தேன். அந்த ஒரு பொண்ணு மகாலட்சுமி வெங்கடேசன் என்னமோ பேர், கமெண்ட்டில் கொடுத்தாங்க, ஏன் உங்கள் அப்பாவுக்கும் பையன் அஹிம்சாவுக்கும் 500 ருபீஸ் நோட்ஸு வச்சிங்க, ஆனால் உங்கள் அம்மாவுக்கு மட்டும் ஏன் 100 ருபீஸ் நோட்டு வச்சிங்கன்னு கேட்டாங்க. அப்போது எனக்கு வந்து சாதாரணமான 500 நோட்டு வந்து நிறைய இருந்திருக்கு. அதை சாதாரண நோட்டு வைக்கக்கூடாது, இந்த 786 இருக்கிற இந்த நோட்டுக்கு ஸ்பெஷல் இது இருக்குல்ல, வேல்யூ வந்து லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் போடுறாங்க காயின் பஜாரு. அது எந்த அளவுக்கு உண்மையோ பொய்யோ அது நமக்கு தெரியாது. ஆனால் அவன் சொல்கிறது என்னென்னா பல லேக்ஸ் வந்து வேல்யூ இந்த 786 அந்த நம்பருக்கு அன்ட்டு. அப்படி இருக்கும்போது 100 ருபீஸ் நோட்டும் 786இல் இருக்கிறதுனால எங்கள் அம்மாவுக்கு வச்சேன். அந்த பொண்ணு கேட்டது எனக்கு மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம இருக்கிறது தானே, ஆனால் ஆன்சர் கொடுத்துட்டேன் அப்போவே. நமக்கு இருக்கிற நோட்டு 786 வச்சதுனால 500 ருபீஸ் நோட்டு என்கிட்ட இல்லாததுனால அது 100 ருபீஸ் இருக்கிறதுனால வச்சேன் எங்கள் அம்மாவுக்கு. ஆனால் முந்தா நேற்று 2 நாள் முன்னாடி எனக்கு இந்த 786இல் 500 ருபீஸ் நோட்டு எனக்கு கிடச்சிருச்சு. அது கைக்கு கிடைச்ச உடனே மனசில் தோணுச்சு, எங்கள் அம்மாவுடைய ஃபோட்டோவுக்கும் வைக்கிறதுக்கு 500 ருபீஸ் நோட்டு கிடச்சிருச்சு. அதை வந்து அந்த பொண்ணு அப்படி கேட்டிருக்குல்ல, 100 ருபீஸ் நோட்டு ஏன் உங்கள் அம்மா ஃபோட்டோவுக்கு மட்டும் வச்சிங்கன்னு கேட்டிருக்கு. ஆனால் இப்போ தானே நமக்கு இந்த 786 இந்த நம்பரில் 500 ருபீஸ் நோட்டு கிடச்சிது. அதனால் இதை வந்து அடுத்த தடவை நம்ம ஏதாவது வைக்கும்போது எங்கள் அம்மா ஃபோட்டோவுக்கு வைக்கலான்னு நினச்சேன். அது பார்த்தா அமாவாசை, திடீர்னு அமாவாசை வந்துடுச்சு. அந்த அமாவாசை வந்து இப்போ எங்கள் அம்மாவுக்கு வந்து 786இல் 500 rupees note and 100 rupees note. அந்த பொண்ணு நம்ம எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்குமோ தெரியாதோ எனக்கு தெரியாது. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட்டாக தான் கேட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க. எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, அஹிம்சா, இந்த 3 பேரும் என் வாழ்க்கையில் டெய்லி அவங்களுடைய நினைப்போடு தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அது சும்மா இன்றைக்கி மட்டும் நினைக்கிறது என்னன்னு இல்லை, இது மாதிரி செய்யறதுக்கெல்லாம் எனக்கு ஆக்சுவலாக சொல்லணுன்னா சோம்பேறித்தனம் தான். உடம்பு இருக்கிறதுக்கு, யோசனைக்கு அதுக்கெல்லாம் அவ்வளோ இது இல்லை. செய்யணும் பாருங்கள். இந்த பீர்க்கங்காய் ஃப்ரெஷ்ஷு பீர்க்கங்காய், இந்த சொரக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எவ்வளோ குட்டி பாருங்கள், ரொம்ப சின்னது, பிஞ்சு சொரக்காய், அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அதெல்லாம் வந்து நாங்கள் அதெல்லாம் தான் சாப்பிடுவோம் ஆக்சுவலாக. இது எங்கள் அப்பா விரும்பி சாப்பிட்றது பாருங்கள். இது ஆவக்காய் ஊறுகாய். ஆவக்காய் ஊறுகாய் இந்த நெய்யை போட்டுக்கிட்டு, நெய் வந்து தோட்டத்திலேயே மாடெல்லாம் வச்சுருந்தாங்க எங்கள் அம்மா. அப்போ வந்து அதை தயிராக்கி அதை மோரை சிலுப்புவாங்க. வேலை செய்கிற பசங்களாம் இருக்காங்களா, அவங்கள சிலுப்ப சொன்னால் அவங்க செய்வாங்க. அதுக்கப்புறமா வெண்ணெய் வரும். அந்த வெண்ணெயை உருக்கி நல்லா பியூர் நெய்யாக தயார் பண்ணி எங்கள் அப்பாவுக்கு வைப்பாங்க. டெய்லி சாப்பிடும்போது எங்கள் அப்பாவுக்கு நெய் கண்டிப்பாக இருக்கணும். அந்த என்னை கேட்பாங்க, நீ போட்டுக்கிறியான்ட்டு. எனக்கு அது மேலெலாம் விருப்பம் இருக்காது. நெய்யில் என்ன இருக்குன்னு அதனுடைய குணம் கூட தெரியாது எனக்கு அப்போது. ஃபஸ்ட்டு இந்த ஊறுகாய், மாங்காய் ஊறுகாயில் நெய்யை போட்டுக்கிட்டு சாப்பிட்றது எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப விருப்பம். அப்போல்லாம் ரொம்ப அவருக்கு சின்ன சின்ன வயசுலேருந்து அவங்க அம்மா அப்பா, எங்கள் தாத்தா பாட்டி அவங்க செய்வாங்கள்ல, அதை அப்படியே சாப்பிட்டு பழக்கம். அதே மாதிரி இது பாருங்கள், இது சோளம், மக்கா சோளம் விரும்பி சாப்பிடுவார். இது புரோட்டீன் சத்து நல்லதுன்னு சொல்லிட்டு கிட்னி பீன்ஸு அண்டு இந்த இது என்னது காராமணி. காராமணிலே 2 வெரைட்டி இருக்குது. இது ப்ரௌன் கலர் காராமணி, அது செஞ்சேன். தயிர் கடைசியில் ஃபினிஷிங்கில் தயிர் தான். தயிர் சாதம் கண்டிப்பாக அது மோர் சாதமாவது மோர் ஆட்டமாவது இல்லை தயிர் வச்சு தான் சாப்பிடுவாங்க. அது தோட்டத்து தயிராக இருக்குன்னா பியூராக இருக்கும். ரசம் சாதாரணமாக நல்லா வைப்பாங்க எங்கள் அம்மா, சூப்பராக வைப்பாங்க. எங்கள் அம்மா சமையல் தனி இதுதான். அது காரக்குழம்பு எங்கள் அம்மா நல்லா டேஸ்ட்டாக அமையும். எங்கள் அஹிம்சாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அஹிம்சாவுக்கு காரக்குழம்புனாவே அவன் சாம்பார்லாம் சாப்பிட மாட்டார். காரக்குழம்பு தான் ரொம்ப பிடிக்கும் அஹிம்சாவுக்கு. காரக்குழம்புல நல்லா கடைசி எது எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்ற மாதிரி ஆகிப்போச்சு. இது வந்து இதுவும் இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அகத்திக்கீரை. அகத்திக்கீரை ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஆனால் வந்து கண்ணுக்கெல்லாம் நல்லது தான், கண் பார்வைக்கு. ஆனால் அகத்திக்கீரை வந்து இந்த மெடிசின் எல்லாம் யூஸ் பண்ணுறவங்க அகத்திக்கீரையை சாப்பிடக்கூடாது. அது வந்து அதை முறிச்சிடும் சொல்லுவாங்க. அது வந்து அந்த மெடிசன் சாப்பிட்றவங்கள அந்த மெடிசனுடைய குணத்தை வந்து அகத்திக்கீரை முறிச்சிடுமா, அதுவே அவங்க உடம்புக்கே கெடுதல் ஆகிடும். அப்படி தான் எங்கள் அம்மாவுக்கு ஒரு தடவை அப்படி தான் ஆயிடுச்சு. அகத்திக்கீரை ரொம்ப நல்லது நல்லதுன்னு சொல்லுவேன் சாதாரணமாக. எனக்கு தெரியாது மருந்து வந்து அவங்க அதை முறிச்சிடும்ன்ற மாதிரி எனக்கு முதல்ல தெரியாது. அகத்திக்கீரை உடம்புக்கு நல்லதாச்சு, அதனுடைய குணம் மட்டும்தான் தெரிஞ்சுக்குவேன். குணம் தெரிஞ்சுக்கிட்டு அம்மா இவ்வளோ குணம் இருக்கா, நல்லது தானே உடம்புக்குன்னு நினச்சிக்குவேன். அதனால் அவங்களுக்கு வந்து இது மாதிரி சொன்னேன். சரின்னு சாப்பிட்டு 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 அவங்க சுகரு பிபிஎல்லாம் அப்புறமா லேட்டாக வந்துடுச்சு. முதல் முதல்ல காய்கறி எல்லாம் நல்லா நல்லா பியூராக தோட்டத்தில் இதெல்லாம் சமைச்சு சாப்பிடும்போது எந்த நோயும் கிடையாது எங்கள் அம்மாவுக்கு. சுகரு பிபிஎல்லாம் எதுவுமே கிடையாது. எப்போ அந்த மாட்டு பண்ணை அதெல்லாம் வச்சுக்கிட்டு தானும் ரொம்ப உழைப்பு அதிகமாகிட்டு நேரத்துக்கு சாப்பிடாம லேட் பண்ணுறது இது மாதிரி எல்லாம் கொஞ்சம் மாறி போன லைஃப் ஸ்டைல் மாறின உடனே அவங்களுக்கு பிபி சுகர் வந்து அதுக்கு மாத்திரை யூஸ் பண்ணும்போது இந்த அகத்திக்கீரையை சாப்பிடக்கூடாது போல். அது சாப்பிட்டு அவங்களுக்கு ரொம்ப உடம்பு எல்லாம் ஃபுட் பாய்சன் சொன்னாங்க. என்ன ஃபுட் பாய்சன் என்ன ஆச்சுன்னா என்ன சாப்பிட்டாங்கன்னு பார்த்தா அகத்திக்கீரை. அகத்திக்கீரை வந்து இது மாதிரி மெடிசன் சாப்பிட்றவங்களுக்கு இது மாதிரி சாப்பிடக்கூடாது கண்டு. எங்கள் அப்பா அவர் விவசாயம், அப்புறம் நல்ல கவிதையெல்லாம் எழுதுவார். நல்ல ப்ராட் மைண்டடு கவிதை, அந்த புக்கெல்லாம் கூட எழுதியிருக்கிறாரு. இவர் பெரியப்பா, எங்கள் அப்பாவோட அண்ணன். எங்கள் அப்பாவுடைய ஃபேமிலியில் 10 பேர் மொத்தம். பார்த்துக்கோங்க எப்படி எல்லா ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ். அவங்க குடும்பத்திலேயே 4 பேர் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸு ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினவங்க. இந்த பெரியப்பா தான் 100. இந்த பெரியப்பா பார்த்தீங்களா? இவர் வந்து மிலிட்ரி கேரக்டரு. எங்கள் அப்பா ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தார். அந்த ஷார்ட் ஃபிலிமில் இவர் வந்து கவிதை எழுதுகிறவர், கவிஞர் மாதிரி. இவர் பெரியப்பா வந்து இந்த சங்கராச்சாரியார் சொல்லுவாங்கள்ல, நீயே கடவுள் நானே மனுஷனே கடவுளுன்ட்டு. சங்கராச்சாரியார் எப்படி என்ன சொல்லுவாரோ அதே தான் அத்வைத்தம் அந்த இது அந்த மாதிரி கேரக்டரு. நாட்டில் யார் யார் இருக்காங்க அந்த இது. இவர் வந்து தொழிலாளி கேரக்டர். இவர் தான் 101 வயசு வரையும் இருந்த பெரியப்பா அவர். 6 அடிக்கு மேலே அவர். இவங்க எங்கள் அத்தை இந்திரா காந்தி கேரக்டரு, எங்கள் அப்பாவோட அக்கா. இவர் வந்து பெரியப்பா, ஒரு பெரியப்பா விவசாயி. விவசாயத்தில் தக்காளியில் சாகுபடியில் இந்த பெரியப்பா வந்து ரொம்ப ரொம்ப இதுவாக பண்ணியிருக்கிறாராம். ரொம்ப கவர்மெண்ட்டே ஆச்சரியப்பட்ட அளவுக்கு ரொம்ப விவசாயத்தில் ரொம்ப முன்னோடி. இந்த சித்தப்பா இருக்கிறார் பாருங்க, இவர் வந்து சயின்டிஸ்ட் கேரக்டர். இந்த மாதிரி ஒரு நாட்டில் வந்து சயின்டிஸ்ட்டு, விவசாயி, தொழிலாளி, அப்புறம் வந்து இந்த மாதிரி ஆன்மீகவாதி, அந்த பெரிய பெரிய பெரியப்பா இவர் வந்து மிலிட்ரி கேரக்டரு, எங்கள் அப்பா ஒரு கவிதை எழுதுகிற கவிஞர், இப்படி எல்லாருமே நான் தான் பெரியவன் நாட்டுக்கு, நான் இல்லைன்னா யாரும் எதுவும் முடியாது, எதுவும் செய்ய முடியாதுன்னு ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய இதை வந்து சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது கடைசியில் எல்லாரும் ஒன்று சேர்ந்தாதான் நாட்டுக்கு நல்லது அந்த டாக்குமெண்ட்ரி, அந்த ஃபிலிம் முடியும், ஷார்ட் ஃபிலிமு. அப்புறமா எங்கள் பெரியப்பா, இந்த பெரியப்பா மேலே இருக்கிறாரு பாருங்க, இது இவர் தான் 105 வயசு வரையும் வாழ்ந்தவர். மிலிட்ரி கேரக்டர் ராகவையான்ட்டு அவர் பேர். இவர் செலமையா, இவர் பெரிய பெரியப்பா. இவர் விவசாயத்தில் நம்ம ஊரில் இந்த கோஸ்டில் இருந்து அந்த இங்கிலீஷ் காய்கறி சொல்லுவோம் பாருங்கள், அதெல்லாம் குளிர் பிரதேசத்தில் வளரும்னுவாங்க. ஆனால் எங்கள் சித்தப்பா இங்கேயே பயிர் பண்ணவர். தோட்டத்தில் வேலை செய்கிற பசங்களுக்கு எல்லாருக்கும் பொங்கல் வந்துடுச்சுன்னா எல்லாருக்கும் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு போட்டு கோலாகலமாக நடத்துவார் அவர். விவசாயத்தில் முன்னோடியாக வாழ்ந்தவங்க இவங்கெல்லாம். அஹிம்சா வாழ வேண்டிய பையன். அஹிம்சா இருக்கும்போது அவருடைய புத்திசாலித்தனம் எனக்கு தெரியாமல் போச்சு. அவ்வளோ புத்திசாலியாக இருக்காரானான்றது எனக்கே தெரியல. கடைசியில் பார்த்தா அவர் போன அப்புறமா, இறந்ததுக்கு அப்புறமா தான் எல்லாம் தெரியுது அவ்வளோ புத்திசாலித்தனமாக எப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்காருன்ட்டு. ஏன்னா அவர் ரொம்ப ஆச்சரியமான கேரக்டர். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இப்படிப்பட்ட பையனை நீ பெற்றெடுக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு பல பேர் சொல்கிற அளவுக்கு அவர் வாழ்ந்தார். வாழற காலம் கொஞ்ச காலமாக இருந்தாலும் அந்த வாழ்ந்த காலத்திலேயே வந்து அவரை வந்து பல பேர் நினைக்கிற மாதிரி செஞ்சுட்டு போயிட்டார். எப்படி ஒரு மன உறுதி, ரொம்ப ஆச்சரியமான கேரக்டர். நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அஹிம்சாவுடைய கேரக்டரு ரொம்ப இதுவாக தான் இருக்குது. சின்ன வயசுலேயே, இந்த 22 வயசுலேயே எந்த அளவுக்கு அனுபவசாலி மாதிரி மனுஷன் ரொம்ப இது.
எங்கள் அம்மா அன்புன்னா அன்பு முத்தம். எங்கள் அம்மா எல்லாருக்குமே ரொம்ப அன்பு செலுத்துவாங்க. நிறைய பேர் எங்கள் அம்மா கிட்ட வந்து அன்பு முத்தத்தை வாங்கின்னு போனோன்னே வருவாங்க. ஏதாவது ஒரு நல்ல காரியம்னா போயிட்டு அம்மா கிட்ட போயிட்டு ஒரு முத்தத்தை வாங்கின்னு போனால் அந்த அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனு. எல்லாரையும் ஒரே மாதிரி பழகுவாங்க. தோட்டத்தில் வேலை செய்கிற பசங்களுக்கெல்லாம் வயிறார சாப்பாடு போட்டு எல்லாம் எவ்வளவோ செஞ்சாங்க. ஆனால் அந்த பசங்க அவங்க நினச்சி பார்க்கல பாருங்க. அதுதான் சொல்லுவாங்க, உப்பிட்ட வரை உள்ளளவும் நினையன்ட்டு. ஆனால் எங்கள் அம்மா எல்லாருக்கும் அந்த தோட்டத்து பசங்களுக்கெல்லாம் அப்படி கவனிச்சாங்க. எங்கள் அம்மா தோட்டத்தில் இருந்து அப்படியே தனியாக இருக்கும்போது யாருமே எங்கள் அம்மாவை போய் பார்த்ததோ விசாரிச்சதோ எதுவுமே இல்லை பாருங்கள். அதுதான் வாழ்க்கை, மனுஷனுடைய வாழ்க்கை. அவ்வளவுக்கும் எங்கள் அம்மா ஒரு கோட்டீஸ்வரி மாதிரி. எங்கள் அம்மா பேர்லேயே 54 சென்ட்டு நிலம், அது பல கோடி சொத்து அது. இப்போ அந்த சைடெல்லாம் அங்கே பயங்கரமாக விலை ஏறி போச்சு, கோடி கோடியாக அது வேல்யூ. எங்கள் அப்பாவுக்கு சுமாராக ஒரு 5 ஏக்கர் நிலம். எவ்வளோ ஒரு சென்ட்டே எவ்வளோ லட்சக்கணக்காக போகுது. கோடி கோடியாக வேல்யூ இருக்கிற சொத்து அந்த சைடெல்லாம். பரந்தூர் விமான நிலையம் வரும் அந்த சைடுன்னு சொல்லிட்டு 200 வருஷம் பழமை வாய்ந்த மரத்தெல்லாம், அந்த புளிய மரத்தெல்லாம் வெட்டிட்டு ரோடெல்லாம் பயங்கரமாக விஸ்தாரமாக்கிட்டு எந்த மாதிரி டெவலப்மெண்ட்டில் இருக்குது அந்த பக்கம். அந்த ஊருக்கே பேர் வச்சு எங்கள் அப்பா அவ்வளோ சொத்து இருந்து கடைசியில் அவரும் அனுபவிக்க முடியாமல் போயிட்டார், எங்கள் அம்மாவும் அனுபவிக்க முடியாமல் போயிட்டாங்க. அவர் நினச்சி பார்த்துக்கிற மாதிரி தான் இருக்குது. நான் வழிகாட்டியாக இருக்கிறது, நான் வாழறது அவங்கள நினச்சிக்கிட்டே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இவங்க 3 பேருடைய நினைப்பு தான் தினமும் அவங்கள நினச்சிக்கிட்டே என்னுடைய வாழ்க்கை அப்படி ஓட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் ஆகிப்போச்சு வாழ்க்கை. எங்கள் அப்பாவுக்கு நான்னா ரொம்ப அன்பு. எங்கள் வீட்லேயே என் மேலே தான் அவர் ரொம்ப உயிராக இருப்பார். எல்லோரும் என்கிட்ட பேசுகிற மாதிரி யார்கிட்டையும் எல்லாத்தையும் மனசு திறந்து பேச மாட்டார், சொல்ல மாட்டார். எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுவார், நான் சொல்கிறதையும் கேட்டுக்குவார். கடைசி நேரத்தில் எங்கள் அப்பா என்ன தான் சாந்தி சாந்தி சாந்தின்னு என் பேரை தான் சொல்லிக்கிட்டு இருந்தார். நானா ரொம்ப அன்பு ரொம்ப ஜாஸ்தி. நான் தான், நானும் எங்கள் அப்பாவை தான் சுற்றிட்டே இருக்கேன். அவர் சொல்கிற பேச்செல்லாம் கேட்பேன். தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறதே நான் தான். தோட்டத்தில் பசங்களை வேலை வாங்குறதெல்லாம் நான் தான். என்ன தான் சொல்லுவார், எந்த வேலையாக இருந்தாலும் என்கிட்ட தான் சொல்லுவார். ஓடி ஓடி உழைச்சேன் ஒரு டைமில்.
எங்கள் அம்மா எனக்கு எந்த வேலையும் சொல்ல மாட்டாங்க. டீ குடித்தா அந்த டம்ளர் அங்கேயே வச்சுடுவேன். ஒரு வேலை வீட்டில் வேலை, அந்த வேலை செய்ய இந்த வேலை, எந்த வேலையும் சொல்ல மாட்டாங்க. எங்கள் அம்மா அன்பு தனி. கடைசியில் எங்கள் அம்மா என்ன நினச்சி தான் சந்தோஷப்பட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். நான்னா எங்கள் அப்பாவுக்கும் சரி, எங்கள் அம்மாவுக்கும் எல்லாருக்கும் மனசில் வச்சுக்கிடுவாங்க அன்பு.